பண்றதெல்லாம் தில்லாலங்கடி வேற குத்த வச்சு கோந்துக்குது வராங்க. மூஞ்சி ஒரு நாள் வச்சுக்கிட்டு. இன்னைக்கு நல்லா குச்சி எடுத்து வெளுத்து வாங்க போறல. அது கொஞ்சம் நார்மலா சொன்னா மண்டை ஏறுறதில்ல. மரமண்டை இருக்கு. மூக்கு மூக்குன்னு முழிக்காத. டேய், என்னடா பண்றீங்க? ஆ? ஒரு சொன்னா புரிஞ்சுக்கவே மாட்டீங்களா? மான் கட்டி சிரிக்கிறாங்கடா, காரி துப்புறாங்கடா. ஆமாடா, வெளிய தலை காட்ட முடியல என்னால. ஆ? ஓவரா பேய் வந்து ஓட்டுறான், குத்தி போடுவேன் நான். ஓவரா பேய் வந்து ஓட்டுறான்னு சொன்னீங்கன்னா. எங்கடா ஓவரா பேய் ஓட்டுறதுக்கு ஆள் வர வழக்கா? இந்த இங்க வந்து உட்காந்துருக்கீங்க. எந்த ஊர் பேய் நீங்க? எந்த ஊர் பேய்னா பேச மாட்டேங்கிறாங்க. அந்த பொண்ணை புடிச்சிருக்கிற ரங்காத்தால. அது எந்த ஊர் பேய் சொல்லு. விட்டு குத்துன்னு வச்சுக்க ஒரு குத்து. ஆளுகளை பாரு. யூடியூப் நடத்திக்கிட்டு இருக்கிறியா நீ? ஓ, எங்க பேயெல்லாம் வந்து புடிச்சிக்கிட்டு யூடியூப் நடத்துறாங்க. ஏய், நாங்க தானே நடத்தணும் யூடியூப், நீங்களே எதுக்கு நடத்துறீங்க? ஏ, பேய் நடத்தினா ஒண்ணு? அட, பேய் நடத்தல, பேய் புடிச்சிருக்கிற பொண்ணு நடத்துதுடா. போடா. ஆ, வா, நீ அதை வாடா. இங்கிட்டு வந்து குறையாது. அங்க உட்காந்துருந்தேன், ஒன்றும் செட் ஆகாது. ஆமா, இந்த பக்கம் இருக்குதா? கொய்யால உனக்கு என்னடா இப்படி வருது? ஒரு காலை பிடிச்சி கெஞ்சுறானுங்க. போய் தொலை. உன்னை தண்ணி தெளிச்சு விட்டுருக்குது, அப்புறம் இங்க என்ன? பா சாமி, இந்த கும்பல்ல கொண்டாந்து நானும் பெருமையா சேர்த்துக்கிட்டு நான். சரி, பரவாயில்ல, எப்படியோ கொஞ்சம் நம்மளுக்கு கவரா ஓஹோன்னு சம்பாரிச்சலான்ட்டு கொண்டு வந்து விட்டா, ஓஹோ இல்லைங்க, ஆஹானா கூட வர மாட்டேங்குது. அங்க ரெண்டு ஆடுது, இங்க ரெண்டு ஓடுது. எதை வச்சு நான் பார்த்து என்ன பண்ணிட்டு? அது காலை இப்படி இப்படி தொடக்கிதுங்க ஒண்ணும். பிஜ்ஜு குட்டிங்களா, டப்பு குட்டிங்களா, புஜ்ஜு குட்டி. தூட்டியா? என்னடா? தூடி தங்கம். எல்லாத்தையும் பேய் பிடிச்சிருச்சு. ஆ? டேய், ராமத்தம் இங்க வரக்காடா. குஞ்சமணி கூட எகத்தால வந்துருச்சு, இப்ப எகத்தால. டேய், அந்த புள்ளைய கொஞ்சம் விட்டு, அது என்னமோ பேர் சொன்னீங்க, மறந்துட்டேன் அந்த பேரெல்லாம். சிலுக்கு ரோசாவா? மானம் கெட்ட நாய்களை வச்சுக்கிட்டு நம்ம கக்க போறோம். தலை வெடிக்கிறதுக்கு அங்க வெளியே போனா காரி துப்புறாங்க. அங்க பாரு, இங்க ரெண்டு வந்து உட்காந்து காரி துப்புறதுக்கு. டேய், காரி துப்புறாங்கடா. ஏதாவது கோட்டாரி போட்டு விட்டுருங்களேன், எனக்கு ஒண்ணும் முடியல, மூஞ்சில வந்து விழுகுதுடா. ஐயோ, காரி துப்பு. டேய், நான் நல்ல வேலை தான்டா செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். எங்கடா போய் உலகத்துல போய் பொய் பொய்யா சொல்றேனாடா. உலகத்துல என்னென்னமோ நடத்துறாங்கடா. என்னை வந்து இப்படி பண்ணி கெட்ட பேர் பண்ணி விடுறாங்கடா. சத்தியமா முடியலடா என்னால. ஏன்டா இப்படி பண்றீங்க நீ? ஆ? தெரியாம போய் அவங்க தோட்டத்துல இளநீ வெட்டி குடிச்சியா? ஆட பொய்யாலே. டேய் குஞ்சாமணி, எதுக்குடா போய் இளநீ வெட்டி குடிச்ச? ஆ? எதுக்குடா குடிக்கிற நீ? தல தல தலன்னு வரணுங்களாமா? எப்படி தல தலன்னு? இளநீ வெட்டு. உனக்கு அவ்வளவு செல்வாக்கு ஏறிடுச்சு இப்பவே. அந்த புள்ள என்ன, ஜிலுக்கு ரோசா. சிலுக்கு ரோசாவை கட்டுறேன்னு சொல்லிட்டு அவங்க மாமனார் தோட்டமாமா அது போய் இளநீ வெட்டி குடிப்பாராமா. உங்க அம்மா நாட்டு அந்த பொண்ணு இங்க வந்து இருக்கிறது தெரியாது நான் அவங்க அப்பனுக்கு. தெரிஞ்சுன்னா வந்து பிச்சு பிச்சு போட்டு போயிடுவான். ஏ சிலுக்கு ரோசா, நீ ஏன் பிள்ளைக்கே ஒதுக்கு ஒதுக்கு கிடக்குற? போ, குஞ்சமணி, ஆ? குஞ்சமணி வந்தா சார் கூட்டி போயிடுறியா? உங்க அப்பன் வெளுத்து வாங்கிருவியா? குஞ்சமணி கூட்டி போறியாமா? நீங்களும் என்னத்துக்கு பிறந்தீங்க? படிச்சு ஒரு வேலை வெட்டியில் சேர்ந்து அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணுங்க. இருந்தாலும் அப்பா அம்மா பேச்சு கேட்டு பிச்சு போடுனாங்க. அப்பா அம்மா எவ்வளவு வேதனைப்படுவாங்க. அடி போட்டான்னு வச்சுக்காரு, அவ்வளவு கோவம் வருது. மான ரோசம் இல்லாம. என்ன பிள்ளைங்க நீங்களா, வெங்காய பிள்ளைங்க? பிச்சு பிச்சாமா. டேய், போடா, அங்கிட்டு கூட்டிட்டு. குஞ்சமணி அடிச்சு விட நீ. அந்த தோட்டத்துல இளநீ குடிச்சு வெங்காயம் குடிச்சு சொன்னா பிச்சு போடுனாக்கம்மா. ஏன் நம்ம தோட்டத்துல இருக்கிற தண்ணி குடிச்சா பத்தலையா உனக்கு? அழுகு சிலுக்கோன்னு இப்படி. பெரிய இவரு அழகு பிடிச்சி விற்கிறாரு.
நீங்க நாங்க நோண்டுறது? ஆள் பார்க்கல நோண்டிக்கிறீங்க. வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். இந்த வயசுல என்ன நோண்டிக்கிறீங்க ரெண்டு பேரும் பக்கத்துல சைடா? நான் பார்க்க மாட்டேன்னு நினைச்சிட்டு இருக்கேன். எல்லா கண்ணும் எனக்கு தெரியும். போட்டு போட்டுன்னு வச்சுக்கோ, போடு தள்ளி போடாங்க. அது ராமசாமிங்க. இன்னைக்கு ஒரு டென்ஷன், ஓவர் டென்ஷன் ஆயிடுச்சு எனக்கு இன்னைக்கு. என்ன அடியே வச்சு எத்தனை திக்க துப்பாதிரி வெத்தலை போட்டு எச்சி உங்களுக்கு துப்புரி போடி பூச்சு பூச்சு துப்புறா. போ அந்த பக்கம். நீங்க ரெண்டு பேரும் அங்க போய் கொத்து போங்க. என்ன வெத்தலை துப்பு அந்த அந்த பக்கம் குறைச்ச வெத்தலை போட்டு கீங்க துப்புறாடா. ஐயோ டேய், அட்டி பிச்சிரும் நான் கேட்கிற கோவத்துக்கு பேரு. ஐயோ, என் ஃபேமிலி இப்படி ஒரு ஃபேமிலி உலகத்துல எங்காவது நடந்துருக்குதாடா? நான் தெரியாம கேட்கறேன், இப்படி ஒரு ஃபேமிலி இருக்குது எங்காவது? நீயே சொல்லு பார்க்கலாம். அறிவு கட்டு லூசுலாட்டு பண்ணிட்டு இருக்குது. கொஞ்சம் தள்ளி தான் உட்காந்து தொலைகிறது. நீங்க ரெண்டு பேரும் தான் வச்சிருக்கீங்க. உலகம் ஃபுல்லா சிரிச்சு காட்டு துப்புது. ஆ, நீங்க ரெண்டு ஃப்ரெஷ் காதல். ஆ, ஃப்ரெஷ் போய் அங்கே எள்ளு வெட்டி குடிச்ச குஞ்சமணி குடிச்சு வந்தேன்னு வச்சுக்கோ, குத்திரும் எனக்கு ஒரு குத்து. அங்க நீ ஏன்டா உனக்கு என்னத்துக்கு அங்கே போனேன்? மவனே, அவன் புள்ள இங்கே தான் இருக்குன்னு தெரியாது. தெரிஞ்சவன் வந்து உன்னை அப்படியே கிஸ் பண்ணிடுவான். குஞ்சமணிலாம் கத்திரிச்சுட்டு போயிடுவான். ஆமா, முனியாண்டி எங்க? அவன் ஒழுக்கமா ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருக்கிறான். சுப்பா தான் கரெக்டா இருப்பான். இந்த சரோஜா அங்கிட்டு இங்கிட்டு ஆடுறா கொஞ்சம். அது அது ஒரு வகையில ஒன்று அங்கிட்டு இங்கிட்டு ஆடுது. நீங்க எந்த வகையில ஆடிட்டு இருக்கிற? ஆ? பிள்ளையெல்லாம் ஸ்கூல் கொண்டு விட்டீங்களா? வருங்காலத்துல அந்த பிள்ளைகளை உங்களை பார்த்து அது பழகிரும்டா. இந்த காலத்துல வந்து அம்மா அப்பா கஷ்டப்பட்டு படிக்க வச்சு பாதியிலே விட்டு போட்டு ஓடி போயிருங்க. அடுத்தவன் தொலைக்கிட்டு அவங்க என்ன பண்றானுங்க, 4 நாளைக்கு சா ஜூ ஜீ ஜான்னு போட்டு விட்டு போட்டு ஓடி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் திரும்ப அம்மா வீட்டில் போய் பூல் பூல் அழுக வேண்டியது. ஒரு சில அம்மா சேர்த்துக்கிறாங்க, ஒரு சில அம்மா சேர்த்துக்கிறது இல்லை. அப்புறம் ரோட்ல வந்து ஆ ஊன்னு அழுதுட்டு என்ன பண்ண முடியும்? நாசமா போயிரு வாழ்க்கை. சொல்றது கேளுங்க. புஷு புஷுக்கு இங்க ரெண்டு. நீங்க என்னங்க சும்மா பார்த்துட்டு வந்து இது பண்ணிட்டு இருக்கீங்க, சத்தம் போட்டுட்டு இருக்கான்ட்டு. எங்க வீடு எங்க இஷ்டம், நாங்க சத்தம் போட உங்களுக்கு என்ன? ஆ? நாங்க உங்களை ஏதாவது டிஸ்டர்ப் பண்றோமா? வந்து எங்க வேலை நாங்க பேய் ஓட்டுற வேலைங்க. பேய் ஓட்டுற. ஆ, இப்ப நாங்க பேய் ஓட்டல, எங்க குடும்பம் பெரிய பேய் ஆகி போச்சு. இப்ப நான் எந்த பேய் ஓட்ட முடியும்? எங்க நாங்க ஃபேமிலி ஒரு 10-15 பேர் இருக்கிறோம். எங்க ஃபேமிலி ஒண்ணு கூட ஒண்ணு கூட சண்டை கட்டிட்டே இருக்கிறாங்க. ஆ, நான் என்ன புடுங்குறேன்னா இப்படி என்னடா ஒரு வார்த்தை கட்ட வந்தேன்னு வச்சுக்க நீ. டேய், அவங்களுக்கு நான் தாண்டா எல்லாத்தையும் வச்சு சாப்பாடு போட்டுட்டு இருக்கிறேன், வளர்த்திக்கிட்டு இருக்கிறேன். என் குடும்பம் என் பிள்ளைகளாட்ட நான் மோசம் பண்றேனா? நீ கண்டுபிடிச்சிட்டதா போலாங்க. இந்த இவன் பண்ண வேலை தண்ணி வாங்கி குடிக்கிற புடிச்சு போட்டதுக்கு அவன் வந்துட்டு இருக்கிறான். தண்ணி வாங்கி குடிக்கிற அவன் கூட்டி போன உனக்கு தண்ணி போய் போட முடியல. தண்ணி கருப்பு குடிச்சு தண்ணி எதுக்குற போடுற? இந்த ஒருத்தி இருக்கா பாரு, இப்ப வெத்தலை போட்டுக்கிட்டு புசுக்கோ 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 பாரு, குச்சி பிடிச்சி இருக்கிறாங்க, அடிச்சிருவாங்க என்னமோன்ட்டு. போங்க, இந்த குச்சி வேண்டாம் ஒண்ணும் வேண்டாம், வச்சுட்டு போங்க நீங்களே. போங்க போய் பழகி போங்க போங்க. அக்கா ஒரு பயந்துச்சுங்க. ஆ, அக்கப்பாரு குடிச்சதுக்குல எதை எப்படி பண்றது கூட தெரியுது இல்ல. விட்டான்னு இந்த குளிர்காலத்துல ரம்மு போடுறியா? ரம்மு, டேய் ரம்மு வேணுமா? ரம்மு வச்சு எங்கடா கண்டுபிடிச்சதெல்லாம்? ஆ, நேற்று போய் ட்ரெயினில் போய் ஏசியில் போய் வந்துட்டு இப்போ சளி பிடிச்சது, காய்ச்சல் அடிச்சது. டேய், நம்ம எந்த அளவுக்கு நம்ம கிட்ட இருக்குதோ அதை வச்சு நம்ம திங்கிறத பழகிக்கணும்டா. ஆகாயத்துல இருந்தா தொப்புன்னு கீழாண்டா விழுவ. ஏன்டா மான்கட்டை போல பழக்கிறீங்க? ஆட கன்றாவி பிடிச்சதுல ஒண்ணுமே என்னால் பண்ண முடியலடா. ஏன்டா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
இது என்ன இது? இது என்ன இது? ஐயோ, பக்கத்துல கார் துப்புறாங்க, தெரியுதா? நீ என்ன சத்தம் போட்டு பேசுற? அவன் ஒடியாரே அங்க இருந்துக்கிட்டு கருப்பும் தான். இந்த குஞ்சாமணி வேற அங்க போய் இது குடிச்சிட்டு வந்துருக்காரு அல்லுக்கிட்டு. எத்தனை லிட்டர் குடிச்ச? அவளுக்கு ரெண்டு, நீ ரெண்டு. அவங்க அப்பா பார்த்தா கட்டி விட்டுருவேன், அப்படி கட் பண்ணிடுவேன் டச்சுக்குன்னு. அதுக்கு அந்த பிள்ளைக்கு உனக்கு ஒன்றும் இருக்காது, ஒரு பேர் வேண்டியதாக இருக்காது. நான் சொல்லிட்டேன் ராமசாமி கிட்ட. ஆ, போய் ராமசாமி சொன்னோன்னு வச்சுக்க, அவ்வளோதான், டசக்காயிரும். நான் மறைய வச்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்படியே. அப்போ ஒரு நாள் விட்டு கேட்டாங்கட்டா, சரி வேண்டாம், கொஞ்சம் இங்கெல்லாம் வரலைங்க, ஒரு சப்போஸ் வந்தா குஞ்சாமணி வந்தான்னா நான் பார்த்து சொல்லிக்கிறேன்னு உனக்கு வெளியே வேலைக்கெல்லாம் விடாம வீட்டில் வச்சிருக்கிறேன், அதை புரிஞ்சுக்கோ நீ. சுப்பாத்தா, எல்லாத்துக்கும் ஒரு காப்பி போட்டு கொடுப்பா. பால் இல்லையா? டேய், இவனை வேற ராமசாமி போய் பால் வாங்கிட்டு வந்து போ. கந்தசாமி, மாற்றி மாற்றி பேசுறேன். போட போய் பால் வாங்கிட்டு வந்து கொடுத்துற ஒரு பேக்கெட்டு. காசு வேணுமா? எவ்வளோடா வேணும்? ஒரு பால் பாக்கெட்டு 30 ரூபாடா, 100 ரூபா கேட்கற நீ. அதுக்கு ட்ரு போட்டு வந்தாலும் முடிவு பண்ணிட்டேன், குத்தி போடுவோம். ஏன் காப்பி வேண்டாம், கீப்பி வேண்டாம், வர காப்பி போடுறீ, பிளாக் காப்பி போடலாம், குடிச்சுக்கலாம் போங்க. நீங்க என்ன இப்படி குத்த வச்சு வாடி பார்க்குறீங்க? நீங்க பேயோட்ட இப்படி பார்க்குறோம் பார்க்குறீங்க. ஆமாண்ணா, ஒன்றா ரெண்டா 9 நாள் இருக்குது எங்கள் வீட்டில். நாங்கள் அதுலேயே பற்றி சண்டை கட்டி கிடக்குறோம், ஒன்றும் பண்ண முடியல. இருக்கு, நாங்கள் போய் அந்த காப்பி என்னன்னு பார்த்துட்டு பக்கத்து என்னது எனக்கெல்லாம் அந்த கருப்பு சால் நான் குடிக்க மாட்டேன். இளநீ வேண்டாம், வெங்காயம் வேண்டாம், என் பொழப்பு நாள் கிடக்குறதால கார் துப்புறாங்கடா. நல்லவங்களை வச்சு நம்ம குடும்பத்தை இப்படி நடத்தினதாக உங்களை மேல கத்தி கத்தி பக்கத்து வீட்டுக்கு இருக்கிற முடியாத எங்க சண்டை காட்டிட்டு ஏமா கத்திக்கிட்டு இருக்கிற அப்படின்ட்டு. ஐயாம்மா என்னமோ பின்னாடி தொத்திருச்சு கண்ணியா ஜுக்கு. உண்மையிலேயே எங்க வீட்டுல நிறைய கிடக்குதுங்க, நாங்க என்ன பண்றது எனக்கு புரியல. டே கந்தசாமி, டேய் வேண்டாடா, ஒழுக்கமா இருக்குடா, கார் துப்புதுங்க. நீங்களும் கார் துப்புனா துப்புங்க. என்னென்னலாம் கமெண்ட் போடணும்னு இருக்குது எல்லாமே போடுங்க, நாங்கள் அவங்களுக்கு படிச்சு காமிக்கிறேன் ப்ளீஸ்ங்க. நன்றி, வணக்கம்.